யாழ்ப்பாணம் சுழிபுரத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் Croydon வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் தங்கரத்தினம் அவர்கள் இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா இந்திரராணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான நாகநாதர் வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சுப்பிரமணியம் அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்ற ராஜேந்திரம், ராஜேஸ்வரி ராதா, ராஜநாயகி ராணி, ராஜினி, ராஜிதன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பிரேமாதேவி பிரேமா, ஜெகதீசன் தேவா, காலம் சென்றவர்களான திருவாதவூரன், செந்தில்நாதன் மற்றும் கிருபாளினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான நடராஜா, பொன்னையா, ராசம், குணரத்னம் மற்றும் ஞானாம்பாள் நேசம் ஆகியோரது அன்பு சகோதரியும், ரூபினி, சுகந்தினி, ரஜீவ் பிரகாஷ், லலித் ரூபன், யதீஷ் ரூபன், கோகுல ரூபன், சுஜீவன், சுஜந்தன், அர்ஜின், செந்தூரி, ராகவி, அஜந்த் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், ராகவன், ராஜீவன், பிரவீனா, நர்த்தலோஜினி, லக்ஷ்மி, தீபிகா, வைடூரிகா ஆகியோரின் அன்பு பேத்தியும், ரிஷானி, பிரஜித், ஹவினாஸ், சாஜித், ஜஸ்வந்த், நட்சத்ரா, வருண், திருணி, யதுன், நைனிகா, ஸ்ரீனேஷ், விஜேஷ் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.